வணக்கம் மகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பொங்கல் பரிசு யாருக்கு கொடுக்க போகிறாங்க, யாருக்கு பொங்கல் பரிசு கிடையாது, பொங்கல் பரிசு ஐயாயிரம் ரூபாயா மூவாயிரம் ரூபாயா, அமைச்சர் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு என்ன, இது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்வர் அவர்கள் பொங்கல் பரிசை வெளியிட்டாரா, எல்லாமே இந்த வீடியோவில் நான் பார்க்க சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மக்களே, உடனடியாக தயாராகி கொள்ளுங்கள். இந்த நாட்களில் தயவு செய்து வெளியூர் பயணமாக இருந்தாலும் அதை தவிர்த்து விடுங்கள். ஏன்னா பொங்கல் பண்டிகைக்கு உண்டான டோக்கன் கொடுக்க போகிறாங்க. மிஸ் ஆயிடுச்சுன்னா வருத்தப்படுவீங்க. அதனால் பொங்கல் பண்டிகைக்கு உண்டான டோக்கனை பெறத்துக்கு உங்கள் நேட்டிவ் பிளேஸில் மட்டுமே இருங்க. அதை தான் நாம் முதல்ல இருந்தே அடிக்கடி சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான். ஸோ இந்த பொங்கல் பரிசு கிஃப்ட்டு ஐயாயிரம் ரூபாய் அமைச்சர் சொன்ன குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லத்தரசிகள் எல்லாமே குஷியாக இருக்காங்க. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி பொங்கல் பரிசுடன் ஐயாயிரம் ரொக்கப்பணம் வேண்டும் வழங்க வேண்டும் என திமுகவிற்கு வலியுறுத்தினார். ஸோ ஐயாயிரம் ரூபா கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயாயிரம் ரூபா கொடுக்கறது அப்படின்றது திமுகவுக்கு ஒரு நடக்காத ஒரு காரியம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினாலாம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக அதிமுக பொங்கல் பரிசு தொகுப்பு இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்கியதும் குறிப்பிட விஷயம். அதன் பிறகு ஆட்சி அமைத்த திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலில் ஆயிரம் ரூபா மட்டும் வழங்குது. இருபத்தஞ்சாம் தேதி ஒரு ரூபா கூட வழங்கலை. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கோபத்தோடு இருக்காங்க. இந்த கோபத்தை தணிக்கணும் அப்படின்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் திமுக தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படின்னா ஐயாயிரம் ரூபா கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்குங்க. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த ஆண்டு எவ்வளவு ரொக்க பரிசு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் அடுத்த வாரம் அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருவதால் மக்கள் மக்களை கௌரவிக்க இந்த அரசு முடிவெடுத்துள்ளதாக சில தகவல் வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயாயிரம் ரூபாய் ஏன் எதிர்பார்க்குது? பொதுவாக பொங்கல் பண்டிகை என்பது தை மாதமாகும். தமிழர்களுக்கு வ முக்கியமான ஒரு பண்டிகை என்பது ஒவ்வொரு வருடமும் பொங்கல் தொகுப்பு வழக்கம் வழங்கப்படுவது வழக்கம். அது சில நேரங்களில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஆயிரம் கரும்பு சர்க்கரை அரிசி அல்லது வெல்லம் இவற்றை வழங்குவது வழக்கம். ஆனால் இது திமுக அரசுக்கு கடைசி பொங்கல் என்பதால் பரிசு தொகையை உயர்த்துறதுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ எனவே எதிர்க்கட்சி தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் பரிசு தொகையை உயர்த்தி தரக்கூறி குறிப்பிடத்தக்கது. விலைவாசி உயர்வு மற்றும் வெள்ள நிவாரணங்களை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆளும் திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் பரிசு தொகையை உயர்த்த வேண்டும். ஸோ யாருக்கெல்லாம் இதில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப அரிசிதாரர்களுக்கும் இந்த அட்டையில் கிடைக்கும். அதே போல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு குடும்ப வைத்து அட்டை வைத்திருக்கும் நபர்களுக்கும் கிடைக்குங்க. ஸோ அரசு மற்றும் அரசு உதவி பெறும் சார்ந்த சம்பளதாரர்களுக்கு இவை பொருந்தும் என செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கப்படுகிறது. எப்பொழுது இந்த அறிவிப்பு So குறிப்பாக இந்த அறிவிப்பானது டிசம்பர் இறுதிக்குள்ளார முடிவு செய்யப்படும். குறைந்தபட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் வழங்குவதற்கான அறிவிப்புகள் எல்லாமே தற்சமயம் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபா திமுக அரசு கொடுத்தால் மட்டும்தான் அரசியலில் நீடிச்சிருக்க முடியும். இதை கொடுக்க போகிறாங்க. பொங்கல் பரிசு தொகையை இந்த வார இறுதிக்குள்ளார டோக்கன்கள் அனைத்துமே அங்கங்கே மாவட்ட வாரியாக இருக்கிற ரேஷன் கடைகளில் கொடுக்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த குடும்ப தலைவி இல்லை தலைவர் போயிட்டு அதை வாங்கிக்கிறது பெஸ்ட்டுங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் வெளியூர் பயணங்களை போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு இது கிடைக்காமலே போயிடும். அதனால் இந்த டைமில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த மாதிரி தகவல்களை நீங்கள் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். டோக்கன்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் அந்தந்த மாவட்ட வாரியாக இருக்கிற ரேஷன் கடைகளில் உங்களுக்கு வழங்கப்படுங்க. ஸோ டோக்கன் இருந்தால் மட்டும்தான், டோக்கன் இருக்கிற நபர்களுக்கு மட்டும்தான் பொங்கல் பரிசு கிடைக்கும் அப்படின்றத குறிப்பிட்டே சொல்லிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.